Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாழ்க்கையில் நம்மளுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துட்டு அதோட பெரிய வலியும் வேதனையும் கொடுத்துட்டு நான் விட்டுட்டு போகிறாங்க பார்த்தீங்களா? அவங்கள நினச்சி ஃபீல் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணால் நம்மளோட வலிகள் மறக்கும், நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க எப்பவுமே நம்ம கூடவே இருப்பாங்கன்னு நினச்சவங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்க. அதோட வலியும் வேதனையும் அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தாங்க புரியும். வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு எப்பயுமே புரியாது. கூட்டமாக சேர்ந்து நம்மளை அடித்தா கூட ஏற்படுற அடிக்கும்போது ஏற்படுற வலியை விட நம்மளை நம்பினவங்க விட்டுட்டு போகும்போது ஏற்படும் வலி தான் ரொம்ப கொடுமையாக இருக்குங்க. யார்கிட்டையும் எப்பயும் எதையும் எதிர்பார்க்க இருப்பது தான் ரொம்ப நல்லது. எப்பயுமே யார்கிட்டையும் எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது, சரிங்களா? உரிமை இருந்தாலும் இல்லாட்டியும் யாரையும் நம்பக்கூடாதுங்க. நம்மளோட எதிர்பார்ப்புகள் குறையும் போது தான் ஏமாற்றம் குறையுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் யாரையும் ஏமாற்றாமல் இருக்கிறது தான் நான் எல்லாருக்கும் நல்லது. அதே போல் நீங்களும் யார்கிட்டையும் ஏமாறாமல் இருக்கணும். ஏமாத்த உங்கள் வாழ் அதாவது ஏமாந்த உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க, சரிங்களா? நம்மளோட மாற்றம் தான் ஏமாற்றியவங்களுக்கு பதிலடியாக இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் இருக்கணும். ஏமாற்றத்தை கொடுத்தவங்க நினச்சி நம்ம அழுது புலம்புவதை விட்டுட்டு மாற்றத்துக்கான வழியை தேடணுங்க. ஏமாற்றத்தை அனுபவமாக எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேற முயற்சி பண்ணணும். தேவைக்காக தேடி வர்றவங்களை நம்புனா நம்மளோட வாழ்க்கை முழுவதும் ஏமாந்துக்கிட்டே தான் இருப்போம், சரிங்களா? தேவைக்காக தேடி வர்றவங்களை விட்டுட்டு விலகி இருப்பதுதான் ரொம்ப நல்லது. மாற்றங்களுக்காக நீங்கள் வா வாழாமல் உங்களுக்காக, அதாவது மற்றவர்களுக்காக நீங்கள் வாழாமல் உங்களுக்காக வாழ பழகிக்கணும். உன் வாழ்க்கையில் உனக்காகத்தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளோட வாழ்க்கை நம்மளுக்கு தான். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ பழகிக்கணும். யார்கிட்டையும் அடிமையாக இருக்கக்கூடாது. யாரையும் நினச்சி வருத்தப்படக்கூடாது. உன்கிட்ட உண்மையாக இருக்கிறவங்க கிட்ட நீ உண்மையாக இரு, அது எல்லாருக்கும் நல்லது. எல்லார்கிட்டையும் நல்லவனாக இருக்கணும்னு நினச்சி நீ வருத்தப்படாமல் இரு, சரிங்களா? எல்லார்கிட்டையும் எல்லாருமே நம்ம நல்லவனா எல்லார்கிட்டையுமே நம்ம நல்லவனாக இருக்கணும்னு நினச்சா நம்மளுக்கு கஷ்டம்தான் வரும். அதனால தேவையில்லாத பிரச்சனைகள் தான் வரும், சரிங்களா? உண்மை அதாவது உண்மை என்றைக்குமே அழியாது, பொய் வந்து நிலைக்காது. ஏமாற்றத்தை ஏமாற்றத்தை கொடுத்தவங்க கிட்ட அதிகமாக பேசாமல் விலகி இருக்கதான் ரொம்ப நல்லது. நெருங்கி அவங்கள நெருங்கி போகாதீங்க. உன்னால் இன்னைக்கு இந்த ஏமாற்றம் எனக்கு ஏற்பட்டிருக்குது, உனக்கு காலம் பதில் சொல்லும்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள விட்டு விலகி வந்துடணும், சரிங்களா?
நம்பிக்கையோடு இருக்கணுங்க எப்பயுமே. நம்பிக்கை தான் வாழ்க்கை. உங்களது வாழ்க்கை எதிர்காலத்தில் சிறப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, அதாவது நம்மளை ஏமாற்றிட்டு போனவங்கள நம்ம தேடி போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அவங்கள நினச்சி ஃபீல் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களது வாழ்க்கை எதிர்காலத்தில் சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக மாறணும்னு நம்பிக்கையோடு இருங்க. பொறுமையாக, அதாவது பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஈஸியாக கிடைக்கிற எதுவுமே நிலைக்காதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளை மறக்க நினைக்கிறவங்க கிட்ட நீங்கள் ஒதுங்கி இருக்கிறது தான் எல்லாருக்குமே நல்லது. தேடி போகாதீங்க யாரையும். வலியும் வருத்தமும் தான் கிடைக்கும். பசியோடு இருக்கும்போது கிடைக்காத உணவு பசிக்காத போது கிடைச்சா எந்த ஒரு பயனும் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதுபோல் மனசை உடைச்சிட்டு மன்னிப்பு கேட்கறதுனால எந்த பயனும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். உங்களை ஏமாற்றிட்டு கஷ்டப்படுத்திட்டு ஒதுக்கிட்டு மனசு நிறைய வலியை கொடுத்துட்டு போனவங்களை நினச்சி நீங்கள் எப்பயுமே ஃபீல் பண்ணாமல் இருக்கிறதாங்க எல்லாருக்குமே நல்லது. அவங்கள முன்னாடி அவங்க முன்னாடி உங்களோட குறைகளையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் எப்பயுமே காட்டக்கூடாது, சரிங்களா? அவங்க உங்களை பார்க்கும்போது உங்களை நினச்சி பொறாமைப்படணும். இப்படிப்பட்டவங்களை நம்ம விட்டுட்டு வந்துட்டோமே அப்படிங்கிறத அவங்க மனசுக்குள்ளே தோணணும், சரிங்களா? அப்படி அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும். உங்களை விட்டுட்டு உங்களை விட்டதை நினச்சி அவங்க வருத்தப்படணும், ஃபீல் பண்ணணும். உங்களோட பிரிவு அவங்களுக்கு ஒரு பெரிய அடியாக இருக்கணும். அதுக்கு அவங்க முன்னாடி நீங்கள் செல்வ செழிப்போடு இருக்கணும். எப்போவுமே அவங்க உங்களோட சிரிப்பையும் சந்தோஷத்தையுமே அவங்க பார்க்கணும். அந்த மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே வலியும் வேதனையும் கவலையும் இருந்தாலுமே அதை அவங்கக்கிட்ட காட்டக்கூடாது, அவங்க முன்னாடி காட்டக்கூடாது. அவங்க இருக்கும்போது அவங்க பார்க்கும்போது நம்ம சந்தோஷமாக இருக்கணும். சந்தோஷமாக எந்த ஒரு கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக, அதை நீ போனாதான் எனக்கு நிம்மதிங்கிற மாதிரி ச அவங்கக்கிட்ட சந்தோஷத்தை மட்டுமே காட்டணும். நம்மளோட கவலை கஷ்டம் எதையுமே காட்டிக்கக்கூடாது. எவ்வளோதான் கவலைகள் இருந்தாலும் வறுமை இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் அவங்கக்கிட்ட நம்ம கா எப்பயுமே காட்டக்கூடாது. அவங்க முன்னாடி அழுகக்கூடாது. எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கா தோணணும். அதாவது நம் அது வரைக்கும் அவங்களுக்கு நம்மளுக்கு தோணும், இப்படிப்பட்டவங்களை நம்ம விட்டுட்டு வந்துட்டோமே, நம்ம விட்டுட்டு வந்து அவங்களால தைரியமாக வாழ்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள வரும். அதுக்காக நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் முன்னேறணும், அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளும் அதுக்கான முயற்சிகளை எடுத்து அவங்க முன்னாடி ஏமாற்றிட்டு போனாங்க, விட்டுட்டு போயிட்டாங்க, வலியை கொடுத்துட்டாங்கன்னு நினச்சி ஃபீல் பண்ணாமல் அதை அந்த வலிகளை மறந்துட்டு ஏமாற்றத்தை மறந்துட்டு புது வாழ்க்கையை நம்ம ஆரம்பிக்கணும். புது வாழ்க்கையை ஆரம்பிக்கணும், நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும். நம்ம சந்தோஷத்துக்கு நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை நம்ம தேடணும். ஒரு தடவை தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிறதுனால அதை அப்படியே விட்டுறக்கூடாது, சரிங்களா? தோல்வி அடைஞ்சாலும் திரும்ப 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 அதோட முயற்சி அந்த வே வேலையில முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு ஒரு வேலை, நல்ல வேலை, நல்ல வீடு, நம்ம குழந்தைகளை பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதுக்காக என்ன முயற்சி பண்ணணும், என்ன வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? அதனால் தப்பான வழியில் யாரையும் கெடுத்து நம்ம பிழைக்கணும்னு நினைக்கக்கூடாது. அவங்க ஏமாற்றிட்டு போன மாதிரி நம்ம யாரையும் ஏமாற்றிட்டு போகக்கூடாது, சரிங்களா? உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க.
எல்லாத்துக்கும் பொறுமையாக இருங்க, நம்பிக்கையோடு இருக்கணும், சரிங்களா? எதை செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல வெற்றியை ஃபஸ்ட்டு பார்த்தா தான் பெரிய விஷயங்களை நம்ம வெற்றி அடைய முடியும். அதனால உடனே வெற்றிக்கு போகணும்னு நினைக்காதீங்க. சின்ன சின்ன விஷயத்தில் வெற்றி அடையிறதுக்கு என்ன முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான முயற்சிகளை எடுங்க, சரிங்களா? எல்லா நல் எல்லாத்தையும் நம்பாதீங்க. எல்லா எதுக்காகவும் யாரையும் எதிர்பார்க்காதீங்க. எப்பயும் ஒன்று அதாவது நம்ம எது நம்பாமல் எதிர்பார்க்காம நம்மளோட சுய உழைப்பில் நம்ம வாழணுங்கிறத முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிப்போம், ஓகேவா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா? Thank you.